ரீசன்ட் டேஸாக malayalam மூவிஸ்களுக்கு ஃபேன்ஸ் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைச்சிட்டு வருது. அந்த வரிசையில் இப்போ ரிலீஸ் ஆகியிருக்கிற மூவி தான் AaduJeevitham. blessy டைரக்ஷனில் Prithviraj, amalapaul இவங்க எல்லாருமே இந்த மூவியில் நடிச்சிருக்காங்க. உண்மை கதையை மையமாக வச்சு எடுக்கப்பட்டிருக்கிற இந்த மூவி எந்த அளவுக்கு ஃபேன்ஸை பூர்த்தி பண்ணியிருக்கு அப்படின்றத விமர்சனத்தில் பார்க்கலாம் வாங்க. ஹீரோ நஜீப், அதாவது Prithviraj, தன்னோட நண்பனோட மாமா மூலமா சவுதி அரேபியாவுக்கு வேலைக்காக போறாரு. உதவியாளர் வேலைக்காக தான் போறோம் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியில இருந்த Prithviraj உக்கு ஷாக் கொடுக்கிற விதமா அடிமை வேலை கிடைக்குது. இந்த வேலைக்காக நான் வரல, என்னை விட்டுடுங்க அப்படின்னு கெஞ்சி கதறாரு. ஆனாலும் எதுவுமே நடக்கல. என்ன செய்யறது எப்படி செய்யறதுன்னு கூட தெரியாம பல கொடுமைகளை அனுபவிக்கிறாரு Prithviraj. தப்பிக்க ட்ரை பண்ணும்போது கூட தன்னை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிற முதலாளி கிட்ட மாட்டிக்கொள்றாரு. இப்படி பல வருஷங்கள் போக ஆளே மாறி போன நிலையில அடிமை வாழ்க்கை வாழ்ந்துட்டு வர Prithviraj உக்கு என்ன நடந்துச்சு, கடைசியில அவரு அங்கிருந்து தப்பிச்சாரா இல்லையா அப்படின்றதுதான் இந்த AaduJeevitham படத்தோட மீதி கதை. பென்யமின் நிலத்துல உருவான AaduJeevitham நாவலை மையமா வச்சுதான் டைரக்டர் blessy அருமையான படைப்பை கொடுத்திருக்காரு. அடிமையா நஜீப் பட்ட கஷ்டங்களை தன்னோட யதார்த்தமான நடிப்பின் மூலமா ஸ்கிரீன்ல காட்டியிருக்காரு Prithviraj. பாலைவனத்துல தண்ணீருக்காக ஏங்குற சீன்களும், ரோடு எங்க ரோடு எங்க கண்ணுலயே தெரியல அப்படின்னு பித்து பிடிச்சது போல தெரியற காட்சிகளும் நம்ம மனச உறைய வைக்குது. எப்படியாவது நம்ம குடும்பத்தை பாத்திர மாட்டோமோ அப்படின்ற நம்பிக்கையோட இருக்கிற Prithviraj ட்ரை பண்ற சீன்கள் எல்லாமே நம்மள மெய் சிலிர்க்க வைக்குது. கண்டிப்பா இந்த மூவிக்காக அவருக்கு தேசிய விருது கொடுத்தே ஆகணும். இது எல்லாத்தையும் தாண்டி தன்னோட பின்னணி இசையில நம்ம உணர வைக்கிறாரு ஏ arr arrahman. அதே போல வேர்ல்டு தரத்துல அமைஞ்சிருக்கு ஒளிப்பதிவாளர் சுனிலோட ஒளிப்பதிவு. குறிப்பா பாலைவனத்துல தண்ணீர் கிடைக்கிற சீன்களும் சரி, Prithviraj கண்கள்ல சுரோடு தெரிகிற சீன்களும் சரி, ஒட்டகத்தோட கண்ணுல Prithviraj ஓட முகம் தெரியும் போதும் கூட சரி, ஒளிப்பதிவு வேற லெவல்ல இருந்துச்சு. எடிட்டிங் பக்கவா இருந்துச்சு. ஆனா படத்தோட ரொம்ப பெரிய மைனஸ் எது அப்படின்னா அது ரொம்பவே ஸ்லோவா போற திரைக்கதை தான். இது மட்டும் விறுவிறுப்பா இருந்திருந்தா இன்னும் இந்த படம் வேற லெவல்ல இருக்கும். இந்த படத்துல ஒரு குறை கூட சொல்ல வாய்ப்பே இருந்திருக்காது. amalapaulுக்கு ரொம்ப பெரிய கேரக்டர் இல்லை அப்படின்னாலும் கிடைச்ச கேரக்டரை ரொம்பவே கச்சிதமா பண்ணியிருக்காங்க. Prithviraj கூட பாலைவனத்துல போராடின கோகுல், ஜிம்மி ஜீன்ஸ் லோயஸ் இவங்க நடிப்பு எல்லாமே செம்மையா இருந்துச்சு. இந்த மூவில பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தா Prithviraj ஓட நடிப்பு ஃபர்ஸ்டா சொல்லணும். கோகுல், ஜிம்மி ஜேம்ஸ் லூயிஸ் இவங்களோட நடிப்பு அண்ட் பிளஸியோட இயக்கம், ஒளிப்பதிவு, பின்னணி இசை அண்ட் கதை. அண்ட் மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மூவி கொஞ்சம் ஸ்லோவா மூவ் ஆகுது, அவ்வளவுதான்.